Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னைக்கு நான் பார்க்க போகிற பதிவு ஒரு சூப்பரான ஒரு சிம்பிளான ஒரு கோலம். இந்த கோலம் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு கிரியேட்டிவ்ல நானாக போட்டது தான். ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அப்படியே ஆண்டாளே வந்து நம்ம வாசலில் வந்து நின்ன மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு இருந்தது, உங்களுக்கும் இருந்ததா நிறைய கமெண்ட்ஸ் நிறைய வந்திருந்தது. அப்படியே நான் ஒவ்வொரு கமெண்ட்ஸையும் படிக்கிறேன். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோலம் எப்படி போட்டேங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா போன வாரம்லாம் செம்ம க்ரோத்திங்காக போயிட்டே இருந்தது. ஆனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. அதனால ப்ளீஸ் தயவு செய்து ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து பார்க்கட்டும். நம்ம சேனல் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியலன்னு தான் கமெண்ட்ஸ் எல்லாம் வருது. அதனால உங்களுடைய சப்போர்ட்டும் எனக்கு கொடுங்க. ஓகே, நம்ம இப்போ வீடியோக்குள்ள போக ஆரம்பிக்கலாமா? இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பி கோலம் தான். ஆனால் ஃபர்ஸ்ட் நான் வந்து இது ஒரு விளக்கு மாதிரி போடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் போட்டேன். போட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டக்குன்னு ஒரு ஐடியா, சரி நம்ம எப் எப்படியாவது ஒரு ஒரு மாதிரி வரைஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வரைஞ்சேன். அது இந்த அளவுக்கு அழகா வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. இது சும்மா ஒரு விளக்கு கோலம். நம்ம கம்பி கோலம் எல்லாம் போடுவோம் இல்லையா, அது மாதிரி கம்பி கோலம் போடுறதுலேயே ஒரு விளக்கு மாதிரி போடக்கூடிய ஒரு கோலம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது புள்ளி நம்ம எண்ணி எண்ணி வைக்கணும். அது எத்தனை புள்ளின்னு நம்ம வந்து கரெக்டாக சொல்ல முடியாது. நீங்கள் கோலத்தை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போடுறதா இருந்தால் அதே மாதிரி எண்ணி வச்சு போட்டுக்கோங்க. ரொம்ப சிம்பிளான கோலம் தான். பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் மாதிரி தெரியும். ஆனால் நம்ம பார்த்து போட்டோம் அப்படின்னா டக்குன்னு போட்டுடலாம். ரொம்ப ஈஸியான ஒரு கோலம் தான். ஓகே, நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று சனிக்கிழமைனால இந்த கோலம் நம்மளுடைய வாசலில் போட்டிருந்தேன். உள் வாசலில் போர்ட்டிகோவுக்கு முன்னாடி போட்டிருந்தேன். ஏன்னா இங்கே போட்டால் தான் வந்து காலில் யாரும் மிதிக்க மாட்டோம். இன்னொன்று வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லா டார்க்காகவும் இருக்கும், நல்லா கலரிங் கொடுத்தா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து போட்ட ஒரு கோலம் தான் இது. சரி, இப்போ நம்ம வந்து நேற்று ஒரு சின்னதாக ஒரு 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 நிமிஷம் மட்டும் இந்த வீடியோவை வந்து லாங் வீடியோவில் கொடுத்துருந்தேன். ஒரு நிமிஷம் வீடியோ தான் அது. அதில் உள்ள கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். அதுவும் நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு கொடுத்துக்கலான்னு பார்த்தேன். அப்புறம் சரி ஓகே, எப்படியா இருந்தாலும் வந்து பதினோரு மணி வரைக்கும் ஆன்லைனில் கண்டிப்பாக யாராவது இருப்பாங்க, சும்மா கொடுத்து வைப்போம் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு நிமிஷம் மட்டும் அந்த வீடியோ எடிட் பண்ணி கொடுத்தேன். எப்படி இருக்குது அவங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தேன். ஓகே, அந்த வீடியோவில் உள்ள கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கலாம். அப்படியே நீங்கள் கோலத்தை பார்த்துட்டு நான் சொல்கிற அந்த கமெண்ட்ஸையும் அப்படியே வந்து காதில் கேளுங்க. ஓகேவா? ஜெயா ஜெயா அப்படிங்கிற சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸ்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அக்கா என்னால முடியல, நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க, அப்படியே உங்களை வந்து கட்டி பிடிச்சுக்கணும் போல இருக்கு. இப்போதே இப்போதான் தெரியுது ஏன் உங்க வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறாங்க, இப்படி போட்டா மயங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. மயங்கினாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மயங்குங்க, ஓகேவா? ஓகே. அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க, தனா தனா அப்படிங்கிற சிஸ்டர் அவங்களுடைய ஐடியில இருந்து, கோலம் சூப்பர், உன் வீட்டை பார்த்தா கோவில் போல இருக்கு, மேலே இருந்து சுவாமி உன் வீட்டுக்கே வரணும்னு ஆசைப்படுவாங்க, அப்படி இருக்கு, சூப்பர், வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஹோம் அப்ளைன்சர் அப்படிங்கிற ஹோம் அப்ளைன்சர் அண்ட் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு அந்த ஐடி. அதுல இருந்து ஆண்டா அம்பாள் அருமையா அருமையோ அருமை சிஸ் வேற லெவல் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுல இன்னும் காமெடியெல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஒவ்வொரு சிஸ்டரும். நானும் காமெடியா கமெண்ட் பண்ணியிருக்கேன். நான் ஒரு வந்து என்ன சொல்றது, ஒரு காமெடியான ஒரு பர்சன் தான். எனக்கு எப்போதுமே வந்து கோவமா இருக்கிறதெல்லாம் பிடிக்காது. ரொம்ப சிரிச்சிட்டு இந்த வடிவேல் காமெடியை வச்சு பேசுறது எனக்கு ரொம்ப இஷ்டம், ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரியே வந்து ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸ்லயும் பண்ணியிருந்தாங்க. நானும் அதுக்கு வந்து திருப்பி ரிப்ளை கொடுத்துருந்தேன். ஒவ்வொரு கமெண்ட்ஸ்க்கு அப்படியெல்லாம் கொடுக்கும் நான் வந்து நினைப்பேன். ஆனா வந்து சரி யாராவது எதுவும் நினைச்சுக்குவாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு சில டைம் விட்டுருவேன். சில டைம் வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப காமெடியா ஒரு ஒவ்வொருத்தருக்கு வந்து கமெண்ட் போடுவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் என் இனமடா அப்படின்னு சொல்லி போடுவேன். ஏன்னா எனக்கு அப்படி பேசுறது பிடிக்கும். அந்த வடிவேல் ஜோக்கு இதெல்லாம் வந்து வடிவேல் ஜோக்கு, ராமர் ஜோக்கு இதெல்லாம் பிடிக்கும். அதனால பாத்தீங்கன்னா அவங்களுடைய கமெண்ட்ஸுக்கும் அப்படியே நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன். இப்போ இந்த கம்பி கோலம் போட்டு முடிச்சிட்டேன்ல, போட்டு முடிச்சுட்டு மறுபடியும் சும்மா இதுல ஒரு தலை மாதிரி கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொடுத்து பார்த்தேன். இதுல இந்த கண்ணு மூக்கு இதெல்லாம் நான் வரையில, சும்மா அப்படியே ஒரு தலை மாதிரி கொடுத்துட்டு ஆண்டாளுடைய அந்த சைடு கோண கொண்டை இருக்கும் இல்லையா, அது மாதிரி வந்து அந்த கிரீடம் இருக்கிற மாதிரி அப்படியே கொடுத்து பார்க்கலான்ட்டு கொடுத்து பார்த்ததுதான். அடாடா அவ்வளோ அழகு, அவ்வளோ ஒரு அப்படியே வந்து உண்மையாலுமே ஒரு சிஸ்டர் சொன்ன மாதிரி ஆண்டாளே வந்து நின்ன மாதிரி இருந்தது. அதுவும் அந்த மாலை வரைஞ்சிருந்து பாத்தீங்களா, அந்த மாலை தான் வந்து அப்படியே தனியா எடுத்து கொடுத்தது. இந்த கம்பி கோலம் இந்த மாதிரி விளக்கு கோலம்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சில கோலம் வந்து நல்லா மனப்பாடமா போடுவேன். பெரிய கோலமா இருந்தா கூட ஒரு சில கோலங்கள் வந்து ரொம்ப மனப்பாடமா இருக்கும். அந்த சின்ன வயசுலயே இருந்து போட்ட கோலங்கள். ஒரு சில கோலங்கள் வந்து பார்த்தாதான் போடுவேன். முன்னாடி எல்லாம் போட்டெல்லாம் பார்க்க மாட்டேன், அப்படியே வந்து பார்த்தேன் அப்படின்னா அதை பார்த்து அப்படியே வந்து போட்டுருவேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு சிஸ்டர் ஆனந்தி அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் வந்து ஆண்டாள் கோலம் super sis, thank you very much. Andal ஆண்டாள் மேல் வெரி குட், அப்படியே சாரி ஆண்டாள் மாலை வெரி குட் அப்படியே போட்டிருக்கீங்க, மாலை சொல்லுங்க சிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. அது மாலை இல்லை, நானே கையில வரைஞ்சது, சும்மா கலர் கோலப்பொடியை வச்சு வரைஞ்சது. இப்ப பாருங்க, சும்மா அந்த கோலப்பொடி ஒயிட் கோலப்பொடியிலேயே வந்து அதோட சேப் ஃபர்ஸ்ட் வந்து லைட்டா வரைஞ்சி விட்டுக்கிட்டேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. ரொம்ப சூப்பரா இருந்ததா? கரெக்டா அதே அளவுல அந்த கலர் கோலப்பொடியை வச்சு ஒவ்வொரு கலரா கொடுத்து கொடுத்து பண்ணேன். ஃபர்ஸ்ட் கொஞ்சமா அள்ளி கோலப்பொடியை வந்து அப்படியே குத்தா வைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா வச்சு சும்மா அப்படியே நம்ம பூ மாதிரி நடுவுல நாலு பக்கமும் அந்த கோ கோலப்பொடியை இழுத்து விட்டோம் அப்படின்னா அது பூ மாதிரி ஆயிடும். ஆனா பாத்தீங்கன்னா நடுவுல வந்து தனியா அந்த கேப் தெரிஞ்சுது, அந்த உட்டு வந்து தெரிஞ்சுதா, அது வந்து தனியா தெரியுற மாதிரி இருந்தது. மறுபடியும் என்ன யோசனை பண்ண அப்படின்னா, சரி நடுவுல கொஞ்சம் அப்படியே தூரி விட்ட மாதிரி கோலப்பொடியை தூரி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து தூவி விட்டேனா, தூவி விட்டோன்னு பாத்தீங்க அப்படின்னா அது ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. அப்படியே ஒரிஜினல் மாலை மாதிரியே அந்த கேப்பெல்லாம் இல்லாம பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. அப்படியே பாருங்க நான் எப்படி போட்டிருக்கேன் அப்படின்ட்டு. இந்த ரோஸ் கோலப்பொடி பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஈரப்பதம் இருந்த மாதிரி இருந்தது. முந்தா நாள் செம்ம மழை, எப்படியே சாரல் அடிச்சு அந்த கோலப்பொடி நனைஞ்சிருச்சு போல. நான் இது யோசிக்கல, இல்லை அப்படின்னா மதியமே காய வச்செல்லாம் எடுத்து வச்சிருப்பேன். திடீர்னு ஒரு ஞாபகம் இப்படி கோலம் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சனிக்கிழமைனாலதான் கோலம் போட்டேன். கொஞ்சம் ஈரமா இருந்தது, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு அப்படியே வந்து மேனேஜ் பண்ணி போட்டு விட்டுட்டேன். எப்படி அந்த மாலை போடுறேன்னு பாருங்க, கொஞ்சம் பக்கத்துல எல்லாம் ஜூம் பண்ணி காட்டியிருப்பேன். இப்படிதான் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஜெயந்தி சக்திவேல் அப்படிங்கிற ஐடியில இருந்து, ஹாய்மா, செமம்மா, உங்க டேலண்ட்டுக்கு வார்த்தைகள் இல்லம்மா, ஓம் நமோ நாராயணா, தேங்க்யூம்மா, எனக்கு கண்ணீர் வந்துடுச்சுமா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. நீங்க கண்டிப்பா பெரியவங்களா இருப்பீங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இல்லை சின்னவங்களா என்னன்னு தெரியல. அம்மான்னு தான் போட்டிருக்கீங்க, நானும் அம்மான்னே சொல்றேன். ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு கண்ணீர் வர்ற அளவுக்கு இந்த கோலம் இருந்தது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அப்படியே அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறப்போ அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது. இந்த கமெண்ட்ஸ் தான் வந்து நம்மளை வந்து மோட்டிவேட் பண்ணிட்டே இருக்கும். அப்படிங்கிறப்போ ஒருத்தருக்கு க அதாவது கண்ணீர் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாருக்குமே வராது. ஒன்று வந்து தெய்வ சக்தி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வரும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து கோழையா உள்ளவங்க, ரொம்ப ஒரு யதார்த்தமான மனசு உள்ளவங்க டக்குன்னு அழுக ஆரம்பிப்பாங்க. அப்படிங்கிறப்போ நான் வந்து தெய்வ சக்தி உள்ளவங்களாவே நினச்சிக்கிறேன். உங்களுக்கு கண்ணீர் வந்ததுன்னு சொன்ன உடனே எனக்குமே வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது. நீங்க கண்ணீர் வந்ததுக்கா சந்தோஷம் இல்லை, அந்த அளவுக்கு நம்மளுடைய கோலம் அவங்களுடைய கண்ணுக்கு அப்படி பிரதிபலிச்சிருக்குதா அப்படின்னு நினைச்சு நான் வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த கோலத்தை நீங்க பார்க்கும்போது உங்களுடைய மொபைல்ல இப்படி நேர வச்சு பார்க்காம இப்படி வந்து சைடா நம்ம டிவி பார்ப்போம் இல்லையா, அது மாதிரி அந்த ஸ்கிரீனை வந்து பெருசு பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு ஃபுல்ஃபில் கிடைக்கும். ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். அப்படி பாருங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்க வந்து மொபைல்ல வந்து அந்த யூடியூப் சேனல்ல நம்ம பார்ப்போம் இல்லையா, இப்படி நேரம் வச்சுக்கிட்டே பார்ப்போம்ல, அப்படி பார்க்காதீங்க. இப்படி சைட்ல வந்து அந்த வீடியோக்குள்ளே லாஸ்ட்ல ஒரு கார்னர்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாக்ஸ், குட்டி பாக்ஸ் மாதிரி இருக்கும். அதை நீங்க டச் பண்ணீங்க அப்படின்னா மொபைல்ல வந்து அந்த வீடியோ வந்து பெருசாயிடும். தெரியாதவங்களுக்காக சொல்றேன். அது நீங்க அப்படி ஃபுல்ஃபில் பா அப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வீடியோடைய முழு தன்மை வந்து ரொம்ப அழகா பிரதிபலிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த கோலத்தை கண்டிப்பா நீங்க எல்லாருமே அப்படிதான் பார்க்கணும். பார்த்து முடிச்சுட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலா வெண்ணிலா நிலா அப்படிங்கிற ஐடியில இருந்து கோலம் ஒரு கோடி ஒரு கோடி நீ பார்த்த, ஆமா ஒரு கோடி சிவகார்த்திகேயன் டைலாக் அக்கா, அருமை அருமை அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நான் என்ன ரிப்ளை கொடுத்துருக்கேன்னா, அட கடவுளே அப்படின்னு சொல்லி ரிப்ளை கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். இதெல்லாம் நைட் நான் படிச்சுட்டு பதினோரு மணி இருக்கும் படிச்சுட்டு நான் தன்னை போல சிரிச்சுட்டே இருந்தேன். பரவாயில்ல, ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். உங்களுடைய காமெடியான ஜோக் ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் மதிவந்தனி அப்படிங்கிற ஐடியில இருந்து கோலம் சூப்பர் சிஸ்டர், புதுமையா இருக்கு சிஸ் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். அதுக்கப்புறம் வாணி முருகேசன் அப்படிங்கிற ஐடியில இருந்து கோலம் சூப்பர் சிஸ்டர், ஆண்டாள் வாசலில் வந்து நிற்பது போல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். அதுக்கப்புறம் ராஜ ஜெயந்தி அப்படிங்கிற ஐடியில இருந்து சூப்பர் அருமையான கோலம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Thank you so much sister. அதுக்கப்புறம் கலியுத்ரா அப்படிங்கிற ஐடியில இருந்து சூப்பர் அமேசிங் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Thank you so much. அதுக்கப்புறம் சரண்யா சரண்யா அப்படிங்கிற ஐடியில இருந்து கோலம் நைஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. Thank you so much sister. அதுக்கப்புறம் சசிகலா அப்படிங்கிற ஐடியில இருந்து ஹாய் அக்கா, சூப்பரா இருக்கு அக்கா, இந்த மாதிரி கோலம் போட உங்களால் மட்டும்தான் முடியும் அக்கா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். அப்படிலாம் இல்லை, எல்லாருனாலையும் போட முடியும். ரொம்ப ஈஸியான கோலம் தான், போட்டு பாருங்க. அப்படியெல்லாம் கிடையாது, எல்லாருனாலையும் எல்லாமே முடியும். இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் அஸ்வினி அப்படிங்கிற ஐடியில இருந்து ஹாய் சிஸ்டர், ஹாய் சிஸ்டர், இது கூட ஊருக்குள்ள ஒரு நாள் ஒரு ஓகே இது கூட ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகு ராஜா இருக்கான்னு அப்படிங்கிறது நீங்க அழகு ராஜா இல்ல ராணி, கோலம் வேற லெவல் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கு நான் ரிப்ளை என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா, ஓ செம போங்க சிஸ்டர், நான் அழகு ராணியா, ஓ my God அப்படி சொல்லிட்டு அந்த டான்ஸ் ஆடுற சிம்பிள்லாம் போட்டு விட்டுருக்கிறேன். அது நல்ல ஒரு காமெடியா இருந்தது நைட்டு ரிப்ளை பண்றதுக்கு.
அதுக்கப்புறம் நித்து அப்படிங்கிற ஐடியில இருந்து இன்னைக்கு கோலம் வேற லெவல் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். அதுக்கப்புறம் காஞ்சனா தேவி தேவி இளங்கோவன் அப்படிங்கிற ஐடியில இருந்து ரொம்ப அழகா இருக்கு கோலம் சிஸ், நல்ல கற்பனை திறன் இருக்கு சிஸ் உங்களுக்கு, உங்க வீட்டுக்கு ஆண்டாள் தாயே வந்தது போல இருக்கு சிஸ் உங்க கோலம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். அதுக்கப்புறம் முருகேஸ்வரன் அப்படிங்கிற ஐடியில இருந்து சூப்பர்க்கா ரொம்ப அழகு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் உஷா சிவானி அப்படிங்கிற ஐடியில இருந்து hi sister, you have an unbelievable ideas, keep sharing more ideas is அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Thank you so much sister. இன்னும் உங்களுக்கெல்லாம் ரிப்ளை கொடுக்கல, கண்டிப்பாக கொடுப்பேன். அதுக்கப்புறம் ஹேமலதா அப்படிங்கிற ஐடியிலிருந்து நிறைய ஹார்ட் கொடுத்து யூ அக்கா இது உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளவு நீட் அண்ட் கொயட்டா கோலம் போட கியூட்டா சாரி கியூட்டா கோயம் கோலம் போட எவ்வளவு டைம் ஆச்சு அக்கா, எனக்கு குறுக்கு வலி ரொம்ப நேரம் குனிஞ்சு கோலம் போட முடியல, ஆனால் சிம்பிளாக தான் போடுவேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானுமே வந்து ரொம்ப நேரம் குடிய முடியறதில்ல, எனக்குமே வந்து பேக் பெயின்லாம் இருக்குது. ஆனால் வந்து இந்த வீடியோக்காகவே நானும் எல்லா வேலைகளும் என்னையும் நான் உற்சாகப்படுத்திட்டு இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்கிறேன். இது இதெல்லாம் பற்றி நான் ஒரு vlogல சொல்கிறேன். அதுக்கப்புறம் வெண்ணிலா சிஸ்டர் அப்படிங்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வெண்ணிலா நிலா அப்படிங்கிற ஐடி, பூவை வந்து பக்தியோட வளர்க்குறீங்கல்ல அதனாலதான் உங்க நேம் பூபதி, அப்பவே கரெக்டா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நான் ரிப்ளை என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா, என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா அப்படின்னு சொல்லி நான் கமெண்ட் பண்ணிருக்கேன். இந்த அளவுக்குலாம் யோசிச்சு கமெண்ட் எப்படியெல்லாம் சொல்றாங்க பாருங்க. உண்மையாலுமே ரொம்ப சிரிப்பா இருந்தது எனக்கு அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறப்போ. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். அதுக்கப்புறம் பரிமளா அப்படிங்கிற சிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க, அக்கா சூப்பர், ஐயோ முருகா என்ன பிரெயின் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி பரிமளா சிஸ்டர். அதுக்கப்புறம் அந்த பரிமளா சிஸ்டர், நீங்க வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க இல்லையா, நீங்க எங்க இருக்கீங்க, உங்களை பார்த்தோன்னே வந்து கட்டி பிடிச்சிக்கணும் போல இருக்கு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க இல்லையா. அவங்களுக்கு நீங்க வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் கோபிச்செட்டிப்பாளையம் அப்படின்னு சொல்லி ரிப்ளை கொடுத்துருக்கீங்க. பரவாயில்ல.
அதுக்கப்புறம் செல்வி அப்படிங்கிற ஐடியிலேருந்து உங்கள் வீடியோ பார்ப்பதற்கு நான் புண்ணியம் பண்ணியிருக்கேக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். அதுக்கப்புறம் மீனா மீனா மணி அப்படிங்கிற ஐடியிலேருந்து செம சூப்பர் வேற லெவல் அழகி அப்படின்னு போட்டிருக்காங்க. ரொம்ப நன்றி சிஸ்டர். செம அக்கா சூப்பர் அக்கா அப்படின்னு சொல்லி மோகன சாரி மோ மோமன்சன் விலாக்ஸா அப்படின்னு சொல்லி ஒரு ஐடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது என்னமோ ஹெச்டிடிடியூடி அப்படின்னு ஒரு ஐடியிலேருந்து சூப்பர் அக்கான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வீரலட்சுமி அப்படிங்கிற ஐடியிலேருந்து சூப்பர் அக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் கமெண்ட்ஸ் பண்ணுற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க இல்லையா, இந்த மாதிரி நீங்கள் வீடியோ கொடுக்கறதுனால தான் எல்லாரும் மயங்கிடுறாங்க, உங்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறாங்க அப்படின்னு. மறக்கலாம் கூடாது, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் பார்க்கணும் எல்லாரும். ப்ளீஸ் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஒன் லேக் இந்த வருஷத்துக்குள்ளே முடிச்சிருவோம் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் நான் சொன்னதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே டவுன் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி கூட நிறைய சப்ஸ்கிரைபர், ஒரு நாளைக்கு அறுநூறு எழுநூறு சப்ஸ்கிரைபர்லாம் வந்துட்டு இருந்தாங்க. ஆயிரம் பேர்லாம் கூட ஒரே நாள்லாம் எனக்கு வந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. பரவாயில்ல, அதே க்ரோத்திங் நம்ம போகணும். எல்லாரும் ஹெல்ப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் ஷேர் பண்ண பண்ண தான் நான் வந்து வெளியில் இப்படி ஒரு சேனல் இருக்குன்னே தெரிய ஆரம்பிக்கும். இப்போ நம்மளுடைய வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அக்கா அப்படின்னா, அக்கா உங்கள் சேனல் இருக்கிறதே இத்தனை நாள் நாங்கள் பார்க்கவே இல்லைக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள். நம்ம இந்த வருஷத்துக்குள்ளே ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்துடுவோம் அப்படின்னு நான் நம்பிட்டே தான் இருக்கிறேன். ஆனால் இன்னும் ப ஒரு பத்து நாள் கூட இல்லை. ஆனால் வந்துருவோமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பார்க்கலாம், அது எப்போ வருதோ வரட்டும். இருந்தாலும் நான் வந்து உங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஓகே, கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். சிம்பிளாக போட்ட ஒரு ஆண்டாள், அவங்க கொண்டைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அழகாக அந்த ரோஸ் லீப்பு வச்சு அலங்காரம் பண்ணினேன். அதுதான் செம்ம லுக்காக இருந்தது. அப்படியே வந்து அழகாக வந்து தீபமெல்லாம் ஏற்றி அவங்களுக்கு முன்னாடி அப்படியே சாம்பிராணி எல்லாம் காட்டி விட்டேன். ஒரு சிம்பிளான கோலத்தை எனக்கு தெரிஞ்ச மாதிரி ரொம்ப அழகுபடுத்தியிருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani Channel subscribe பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். இந்த ஆண்டாளின் அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். Thank you.